இந்த நாட்டு இந்திய சமுதாயத்தின் வாழ்வியலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை நாற்பது ஆண்டுக்கு முன்னால் நண்பர் டான்ஸ்ரீ தம்பிராஜா அவர்கள் கொண்டிருந்தார்கள். இந்த மாற்றம் என்பது பொருளாதார ரீதியை விட கல்வியில் ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வந்தால் அதன் வழியாக சமுதாயத்திற்கு பெரும் மாற்றம் ஏற்பட முடியும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்ட ஸ்ரீமுருகன் நிலையமானது கடந்த நாற்பது ஆண்டுகளாக தான் கொண்டிருந்த நோக்கத்தை நிறைவு செய்து அந்த நிறைவு செய்த மகிழ்ச்சியில் தெளித்து கொண்டிருக்கின்ற வேளையில் அவர் நம்மை விட்டு பிரிந்தது நமக்கு பெரும் இழப்பாகும். அவர் வடித்து வகுத்து காட்டிய அந்த வழியில் இந்த சமுதாயம் தொடர்ந்து மேலும் மேலும் முன்னேற வேண்டும் என்று இந்த வேளையிலே அவருக்கு நன்றி கூறும் வகையில் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.